வளர்ற குழந்தைகளுக்கு தமிழ்நாடு அரசுல நாங்கள் நிறைய புள்ளி விவரங்கள் பார்க்குறோன்னு சொன்னோம் இல்லையா? உங்களை மாதிரி பள்ளி குழந்தைகளில் நான் பார்க்குற ரெண்டு முக்கியமான விஷயம், ஒன்று இரும்பு சத்து குறைவு, இன்னொன்று புரதச்சத்து குறைவு. உங்களுக்கு தெரியுமா, உங்களோட இருக்கக்கூடிய பிள்ளைகளில் நாற்பது சதவீதம் பிள்ளைகளுக்கு இரும்பு சத்து குறைவாக இருக்கு, அயன் டெஃபிஷியன்சி. ஒன்று ரெண்டு இல்லை, நாற்பது சதவீத பிள்ளைங்க. உங்களே இப்போ இங்கே ஒரு முந்நூறு நானூறு பேர் இருக்கீங்கன்னா நூறு பேருக்கு அயன் வந்து பன்னிரெண்டை தாண்டி இருக்காது. ஒன்று பத்து இல்லை பத்தரை அப்படி சோதிச்சு பார்த்துருக்கீங்களா அயன் எவ்வளோ இருக்குண்டு? குறைவாக இருக்கிற இரும்பு சத்தை கூட்டுவதற்கு இரும்பு சத்து அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கணும். அத்திப்பழம், பேரிச்சை, எள்ளு, கீரை, காஞ்ச திராட்சை, இதெல்லாம் நிறைய தினம் எடுத்துக்கணும். இரும்பு சத்து ரொம்ப. அதே மாதிரி புலால் உணவுகள்னு எடுத்தோம்னா அதில் வந்து மண்ணீரல் வந்து இரும்பு சத்து நிறையா உள்ளது, அதை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்படி உணவுகளில் இரும்பை அதிகமாக எடுத்துக்கொள்வதற்கான விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் உங்களுக்கு ரொம்ப டைரக்ட்லி ரிலேட்டட், நான் பதினாலு பதினைந்து வயது இருக்க மாணாக்கர்களுக்கு ரொம்ப அடிப்படையான விஷயம் புரதம். புரோட்டீன் ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவை? நீங்கள் சாப்பிட்ற உணவில் ஐம்பது கிராம் புரோட்டீன் வருமான்ட்டு நிறைய நம்ம சாதாரண சாப்பாடு சாப்பிட்றவங்கள பல பேருக்கு புரதம் கிடைக்காது. சார் அதுக்காக தான் நான் போய் ஜிம்மில் பெரிய டப்பாவில் புரோட்டீன் பவுடர் கொடுக்குறான், கருப்பு கலரில் டப்பா டப்பாவாக இருக்குது, அதை வாங்கி பாலில் கலந்து அப்படி கை காலெல்லாம் சிக்ஸ் பேக் வச்சு பாகுபலி பார்ட் த்ரீக்கு தயாராகிறேன்னு சொன்னீங்கன்னா அது முட்டாத்தனம். புரதத்தை நம்ம உணவுகள்லேருந்து தேடணும். நம்ம உணவுகளில் நிறைய புரதம் உள்ள உணவுகள் இருக்குது. நிலக்கடலை புரதம், சோயா புரதம், வெள்ளை கொண்டை கடலை புரதம், புலால் சாப்பிட்றவங்கள மீன், முட்டை, கோழி புரதம். ஸோ புரதம் ஒரு நாளைக்கு நம்ம பர் டே உங்கள் பாடி வெயிட்டுக்கு ஈக்குவல் கிராம்ஸ் எடுக்கிறீங்களாங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். ஏன்னா புரோட்டீன் தான் இம்யூன் பில்டர்ஸ். நல்லா இருக்கணும், உள்ளே இருக்கக்கூடிய எலும்பு மஞ்சை நல்லா இருக்கணும், உள்ளே இருக்கிற இரும்பு லிவர் நல்லா இருக்கணும். இது எல்லாத்துக்கும் புரோட்டீன் நல்லா இருந்தால் தான் அந்த அமினோ ஆசிட்ஸ் கிடைச்சாதான் இம்யூனிட்டி நல்லாயிருக்கும். அப்போ புரோட்டீன் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய உணவுகளை தேடி தேடி சாப்பிடுங்க. காலை சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் என்ன சாப்பிடுவோம் சாதாரணமாக? இட்லி, தோசை, பூரி, அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் மெதுவாக சாப்பிடுங்க. இந்த இட்லி, தோசை, பூரி, மசால் தோசை, பொங்கல், வடை எல்லாம் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் போதும். மீதி நாலு நாள் சார் அப்போ என்ன செய்ய சொல்கிறீங்க? பட்டினியாக கிடக்க சொல்கிறீங்கன்னா பட்டினியாக கிடக்க சொல்லலை. மீதி நாலு நாள் நல்ல பெரிய கப்பு நிறைய சுண்டல், அதுக்கப்புறம் வேணும்னா சிகப்பரிசி அவல், அந்த அவல், அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு முட்டை. சார் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர், தோஃபு, சோயா சுண்டல், இப்படி உங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இருக்கணும். என்னெல்லாம் சொன்னேன்? சுண்டல், அவல், பழச்சாறு, சூப்பு, காய்கறி துண்டு, இது மூணு நாள் இருக்கணும். சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்காதீங்க.
இதுதான் ஃபுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்படி சாப்பிட்டீங்கன்னா உடம்பு புரதச்சத்து நிறைந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். தினம் இட்லி, வடை, பூரி, பொங்கல்னா எடுக்கலாம், அதுக்காக நான் குறை சொல்லலை. அதை அதுக்கும் என்ன சொன்னால் வெள்ளை வெள்ளையேர்னு இட்லி சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. இட்லி நல்லா சாம்பல் கலரில் இருக்கட்டும். அது எப்படி சார் சாம்பல் கலரில் ஆக்குறது? நல்லா கருப்பு உளுந்து, கருப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி போட்டு உங்கள் அம்மா ஆட்ட சொல்லுங்கள். வெள்ளையாக இருந்தால் தான் சுத்தம், வெள்ளையாக இருந்தால் தான் அழகுன்னு பெரிய பொய். எது கருப்பாக இருக்கோ அதுதான் சிறப்பு. கருப்பாக தோசை இருந்தாலும் சரி, பாரு ரெண்டு பேர் கருப்பாக இருக்க கை தட்டுறான், வெரி குட். கருப்பு தான் மிகச்சிறப்பு. கருப்பு கலரில் உளுந்து, கருப்பு கலரில் இருக்கக்கூடிய நவ்வாப்பழம், கருப்பு கலரில் இருக்கக்கூடிய எல்லா உணவுகள்லையும் ஆந்தோசைனின் அப்படின்னு ஒரு சத்து இருக்கும். நம்ம வந்து நல்லா பட்டை தீட்டி பாலிஷ் போட்டு அரிசியுடைய எல்லா நல்ல குணங்களையும் தூர போட்டுட்டு வெள்ளை வெளேர்னு மல்லிகைப்பூ மாதிரி இட்லின்னு சொல்லி வெறும் குளுக்கோஸாக சாப்பிட்றோம். நம்ம இனிமேல் அப்படி சாப்பிடக்கூடாது. ஹோல் கிரைன், முழு அரிசியாக அந்த தவிடோடு இருக்கக்கூடிய அரிசி, தொலியோடு இருக்கக்கூடிய உளுந்து, அப்படி உங்களுடைய காலை உணவு இருக்கட்டும். அது வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் எடுங்க.